சவுக்கு சங்கர் இந்த குட்கா விஷயத்தையெல்லாம் கொடுக்கும்போது சவுக்கு சங்கர் இனிச்சார். இன்னைக்கு திமுகனுடைய அயோக்கியத்தனத்தை பொதுவெளியில் பேசும்போது சவுக்கு சங்கர் கசக்கிறார்.
எதிர். ஓ.
இதுதான் நிலை, திமுகவுடைய நிலை. எல்லா காலத்திலையும் ஒரே நிலையில் இருக்குன்னா அது ஊடகமே இல்லை.
ம்.
அது வந்து அந்த ஆளும் கட்சியினுடைய ஐடி விங்காக தான் பார்க்கணும். இன்னைக்கு காலையில் கூட என்கிட்ட பேசும்போது சொன்னாப்புல, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குன்னு தெரியாமல் தான் தோழர் சிறையில் இருந்தேன் நான்.
ம்.
அப்படி வந்து ஒரு நிகழ்வு இந்த முறை எனக்கு நட நடந்தது. எந்த நேரத்தில் எந்த வழக்குக்காக எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியாது.
ம்.
கூப்பிட்டு போகிறது பெண் காவலர்கள் எப்படி டீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஓகே.
இப்படியெல்லாம் ஒரு மன உளைச்சல்களை வந்து ஒரு நாளுக்கு நாள் ஏற்படுத்தி ஒரு கொடூரத்தை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். இப்போ வராக்கின்னு சொல்லி ஒரு பத்திரிக்கை ஆசிரியர், நீங்கள் தெரியும் தெரிஞ்சிருப்பீங்க.
பத்திரிகையாளர். ஆமா ஆமா சார்.
அவரு கூட இதேமாரி ஒரு குற்றச்சாட்டில் தான் அவரை கைது பண்ணுறாங்க.
கைது.
கைது பண்ணிட்டு அவருடைய அலுவலகத்தையும் சீல், அவருடைய குண்டர் சட்டம்.
அவருக்கும் குண்டர் சட்டம்.
அப்போது இது இதுதான் அடக்குமுறை.
என்ன துறை கொடுப்பாங்களா? இதே அதே மின்சாரமோ இல்ல இந்த மதுவிலக்கு துறையை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அதையும் தாண்டி பொறுப்புகள் கிடைக்குமா?
அதையும் தாண்டின்னு சொன்னால் துணை முதல்வர் கொடுக்கணும், அது ஸ்டா உதயநிதி விட மாட்டான்.
ஓகே.
அதையும் தாண்டணும்னு சொன்னால் முதல்வர் போஸ்ட்டும் கொடுக்கணும், அதுதான் கஷ்டம். அதனால் ஏற்கனவே இந்த பொறுப்புகள் வந்து நிச்சயம் கொடுக்கப்படும்.
செந்தில் பாலாஜி ஜெயில வச்சிருந்தா அந்த தொகுதியில அண்ணாமலை ஈஸியா நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது அந்த கொங்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும். பட் அவரும் ஜெயிக்க முடியல. செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து எங்க அண்ணா ஜெயிச்சிட்டாருன்னு போஸ்டர் அடிச்ச தொண்டர்களும் இருந்தாங்க. சோ அந்த வகையில அண்ணாமலை, செந்தில் பாலாஜி இப்போ மறுபடியும் இது இந்த பிரச்சனை நீடிக்கும் நினைக்கிறீங்களா? குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மதிப்புக்குரிய tada rahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நாளாவது நம்ம நேர்காணல்ல சந்திச்சு.
ஆமாம்.
சார், சவுக்கு சங்கர் சார் அவர் அரெஸ்ட் ஆனப்பையும் உங்ககிட்ட தான் இந்த கேள்விகளை கேட்டேன். இப்போ அவரை ரிலீஸ் ஆக்கி குண்டர் சட்டமும் அவர்கிட்ட இருந்து இப்போ அதை ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் ரிலீஸ் ஆனதற்கு கூட ஒரு சில அரசியல் அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறாங்களே சார், அப்படி அது எப்படிப்பட்ட அரசியல் அழுத்தம்?
இல்லை, அந்த அரசியல் அழுத்தமெல்லாம் இருந்ததுன்னா அவர் அத்தனை நாள் உள்ளே இருந்திருக்க மாட்டாப்புல.
ம்
இவ்வளோ அரசியல் அழுத்தம் வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, அவருக்கு எதிராக தான் இருந்தது. அவருக்கு எதிராக அத்தனை சூழ்ச்சிகளும் தமிழக அரசு செஞ்சது.
ம் சரி சரி.
அவர் வந்து பேசுனது கமிஷனர் அருணை பற்றியோ அதை வச்சு கொஞ்சம் பெண் காவலர்களை தப்பாக பேசினாருன்னு சொல்லி போடப்பட்ட வழக்காக இருந்தாலும், ஆனால் அவர் மீது பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழுக்கும் மேற்பட்ட வழக்குகள் போட்டு, கஞ்சா வழக்கு போட்டது, அவருடைய வீட்டை சோதனை பண்ணது, அவருடைய அலுவலகத்தை சோதனை பண்ணது, வீட்டை அலுவலகத்தையும் சீல் வச்சது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அட்ராசிட்டி.
ம் ஆமாம்.
இது வீடு அலுவலகம் சீல் வைக்கிற அளவுக்கு அவர் என்ன, அவர் பேசினது குற்றம் தான், அவரை கைது பண்ணலாம்.
Okay sir.
அவருடைய நிறுவனத்தை முடக்கிறது என்பது அங்கே வேலை செய்யக்கூடிய இருபத்தஞ்சி முப்பது பேருடைய வாழ்வாதாரத்துக்கு தமிழக காவல்துறையோ தமிழக போலீஸோ பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்குறேன்.
ம் ம் Okay sir.
புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அட்ராசிட்டி. அவரை கைது பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி அவருக்கு மரணப்பீதி ஏற்படுத்தின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு அபாயகரமான ஒரு விஷயம்.
ம்.
அதன் பிறகு கைது பண்ணி நீதிமன்ற காவலில் இருக்கும்போது சிறையில் வச்சு அடித்து கையை உடைக்கும் போது அது எவ்வளோ பெரிய கொடுமை. இன்னைக்கு காலைல கூட என்கிட்ட பேசும்போது சொன்னாப்புல, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குன்னு தெரியாமல் தான் தோழர் சிறையில் இருந்தேன் நான்.
ஓகே. ம்.
அப்படி வந்து ஒரு நிகழ்வு இந்த முறை எனக்கு நட நடந்தது. எந்த நேரத்தில் எந்த வழக்குக்காக எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியாது.
ம்.
கூட்டு போகிறது பெண் காவலர்கள் எப்படி டீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஓகே.
இப்படியெல்லாம் ஒரு மன உளைச்சல்களை வந்து ஒரு நாளுக்கு நாள் ஏற்படுத்தி ஒரு கொடூரத்தை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால் இந்த திமுக அரசினுடைய இந்த மக்கள் விரோத தனி மனித தாக்குதல்களை எதிர்த்து நான் தொடர்ந்து களமாடுவேன் சோசியல் மீடியாவில்.
ஓகே.
அதனால் இன்னும் என்ன விளைவுகள் வந்தாலும் எதிர்க்க நான் தயாராக இருக்கேன், ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசினாப்புல.
ம்.
அப்போ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு
திமுகவினுடைய இந்த அரசியல் சூழ்ச்சி.
அயோக்கியத்தனம் இருக்கேன்.
ஓகே.
ஆமாம், அவருக்கு தப்பு பேசின தப்புன்னு சொன்னால் கைது பண்ணலாம்.
ம். ஓகே.
அதுக்கு அரசு நீதித்துறை தண்டனைக்கிறாங்க. அப்போ காவல்துறையை தண்டிக்கிறதும் அரசே தண்டிக்கிறது என்பது சட்ட விதிகளுக்கு எதிரானது.
ஓகே சார், இப்போ சவுக்கு சங்கர் வந்து இப்போ மறுபடியும் வந்தாருன்னா சவுக்கு மீடியா திறக்கப்படும், மறுபடியும் வீடியோஸ் எல்லாம் போடுவேன் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் வருது. அது உண்மையா? ஏன்னா இது அஃபீஷியலா நமக்கு தெரியல, அவரும் சொல்லல. வருமா மறுபடியும் அவர் வீடியோஸ் போடுவாரா? ஆனா அவருடைய ஒரு இன்டர்வியூஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. திமுகவுக்கு எதிராக மறுபடியும் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் சார், அப்படிப்பட்ட பார்வையில பார்க்கும்போது அவர் அதிமுகவுக்கு தான் மேக்சிமம் சப்போர்ட் பண்ணார். திமுகவுக்கு எதிரான அது ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவுக்கு போயிடும். ஸோ அந்த வகையில அதிமுக சைட்ல இருந்து ஏதாவது சப்போர்ட்ஸ் அவருக்கு இருந்ததா?
போட்டு நேச்சுரல் தான்மா. உங்களுக்கு எதிரிக்கு எதிரி நண்பன்ன்ற மாதிரி அப்படி தான் போவாங்க அரசியல்லாம், அப்படி தான்.
ஓகே.
அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இதே சவுக்கு சங்கர் வந்து தன்னுடைய ஆர்டிக்கிள் எல்லாம் வாங்கி அதன் மூலியமாக தான் பல வழக்கு திமுகவே அதிமுக எதிராக போட்டது. இப்போ அது குட்கா வழக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அது சவுக்கு சங்கருடைய வெப்சைட்டில் வந்த இப்போ மெட்டீரியல் வச்சு தான் அவங்க வழக்கே போட்டாங்க.
ஓகே. ம்.
அதேமாதிரி எண்ணற்ற வழக்குகள் வந்து அப்படி திமுக வந்து சவுக்கு சங்கர்கிட்டேருந்து அந்த எவிடன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. அப்போது நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே.
அதனால் எப்போவுமே அதிமுக ஆளுங்கட்சி திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசக்கூடிய, ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடக்கூடிய நபர்களுக்கு யதார்த்தமாக எதிர்கட்சி வந்து அடைக்கலம் கொடுக்கும். அந்த அடிப்படையில் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
கொடுக்குறாங்களா அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இருக்கு. ஓகே.
அது கொடுக்கறது தவறுன்னு சொல்ல முடியாது. நம்ம அதிமுக போயிட்டோன்னு சொல்ல முடியாது.
ம்.
நேச்சுரல் அது. ஒரு ஊடகத்துறையை பொறுத்தவரையிலும் எப்போவுமே வந்து ஆளுங்கட்சியினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் அம்பலப்படுத்தும் போது எதிர்கட்சிகள் அவங்க அவங்களுக்கு பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஓகே. ம்.
இது எல்லாரும் திமுக அப்படி பயன்படுத்தியிருக்கு, இப்போ அதிமுக பயன்படுத்தி இப்படி தான் பார்க்கணுமே தவிர அவர் சவுக்கு சங்கர் அதிமுக காரர் அதனால தான் திமுக இப்படி எதிர்க்கிறார்ன்ற நாமளாக ஒரு முத்திரையை குத்தி அவரை ஒதுக்க முடியாது.
பயன்படுத்துது. ஓகே. ம். இப்போ நான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா அப்போ ஒரு யார் ஆளும் கட்சி அதுக்கு எதிராக பேசுவாருங்கிறீங்க.
இப்போ அதிமுக ஆட்சி வருது என்பது அதிமுக ஆட்சியில் வந்து அதிகாரிகளோ அல்லது அமைச்சர்களோ செய்யக்கூடிய குற்றங்களை எதிர்த்து பேசுகிறாரு, அதை ஆதாரபூர்வமாக பேசுகிறாருன்னா, அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக அதை பயன்படுத்த தானே செய்யும்.
ம். Okay sir.
அன்னைக்கு வந்து திமுக வந்து சவுக்கு சங்கர் இந்த குட்கா விஷயத்தையெல்லாம் கொடுக்கும்போது சவுக்கு சங்கர் இனிச்சார். இன்றைக்கி திமுகனுடைய அயோக்கியத்தனத்தை பொது வெளியில் பேசும்போது சவுக்கு சங்கர் கசக்கிறாரு.
எதிர்
இதுதான் நிலை, திமுகவுடைய நிலை.
ஓகே.
எல்லா காலத்திலையும் ஒரே நிலையில் இருக்கணும்னா அது ஊடகமே இல்லை.
ம்.
அது அது வந்து அந்த ஆளும் கட்சியினுடைய ஐடி விங்காக தான் பார்க்கணும்.
ஓகே. ம். ஓகே. ஒரு இருக்காங்க.
சில பேர் அப்படி இருக்காங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து எப்படி வந்து அரச பயங்கரவாதத்துக்கு கடுமையாக எதிர்த்து போராட்டி இருந்த போராளிகள் நிறைய பேரும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே சைலண்ட் மூட்டில் இருக்காங்க ஒன்று, புரியுதுங்களா?
ம். ஓகே.
அப்போ அவங்களெல்லாம் நம்ம போராளிகளாக நம்ம பார்த்து தான் நம்மளுடைய முட்டாள்தனம்.
ம். ம்.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது யார் யார் மக்கள் விரோத செயல்பாடுகள் பண்ணுறாங்களோ அதை அம்பலப்படுத்தணும். இப்போ நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்துச்சு, இப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு அதிமுக எப்படி செய்யுதுன்னா அன்றைக்கி அதிமுக நல்லது செஞ்சால் நல்லதுன்னு சொல்கிறோம், அயோக்கியத்தனம் பண்ணுன்னா அயோக்கியத்தனம் பண்ணுதுன்னு அப்பட்டமாக வெளிப்படுத்தணும்.
ஓகே.
அதுதான் வந்து ஒரு மரபு.
பெண் காவலர்களை பத்தி பேசிதான் சவுக்கு சங்கர் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அவர் மேல குண்டா சட்டம் பாஞ்சது. இப்போ அதை ரத்து பண்றதுக்கான அவசியம் என்ன சார் இருக்கு? அவர் ஜாமீன்ல தானே வெளியில வந்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது சட்டப்படி அதை ரத்து பண்ணணுமா, இல்ல அதற்கும் பின்னாடி ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லைம்மா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கர் கைது பண்ணுறார்.
ஆ.
குண்டர் சட்டம் என்பது ஒரு தடுப்பு காவல் சட்டம் தான் அது.
Okay sir.
அந்த நேரத்தில் பெயிலில் வந்துடக்கூடாதுன்றதே தடுப்பு காவல் சட்டம் அது.
ம்.
அப்போது அவங்கள கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ண பிறகு குண்டர் சட்டம் போடுறாங்க. குண்டர் சட்டம் போட்டவுடனே நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அட்வைசரி போர்டுன்னு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
மூணு நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள் உட்காந்துருப்பாங்க. ரிட்டையர்டு ஆஃபீஸர் தான். அவங்களுக்கு மறுபடியும் போஸ்டிங் கொடுத்து உட்காந்துருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ப்ரொடியூஸ் பண்ணும்போது நம்ம தரப்பு நம்ம அதை வழக்கறிஞர் இல்லாமல் நம்மளே பேசணும்.
ம்.
சார் இது பொய் கேஸ் சார், பொய் கேஸ் போட்டு என் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்கும்போது அவங்க எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் போலீஸ் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வாங்க.
ஓகே. ம்.
அப்போ போலீஸ் இவருக்கு குண்டாஸை உறுதிப்படுத்துங்கன்னா உறுதிப்படுத்துவாங்க. இல்லை போலீஸு காசு வாங்கிட்டு இவர் விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் விட்டுருவாங்க. இப்படி தான் நடந்துட்டு வருது, தொடர்ந்து அப்படி தான் வருது.
ஓகே. ம். சரி.
ஆனால் சவுக்கு சங்கருக்கு அப்படி இது அந்த அட்வைசரி போர்டில் கன்ஃபார்ம் பண்ணோடனே அவர் ரிட்டு போடுறாங்க.
சரி சார்.
உயர் நீதிமன்றத்தில் ரிட்டு எப்பவும் குண்டாஸ் போட்டோன்னா ரிட்டு போட்டுருவாங்க.
ம். மிஸ்டர் போ.
அது ஒரு நாலஞ்சு மாதத்தில் விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வந்த பிறகு இது வரையிலும் யாருக்குமே குண்டாஸ் போட்டது சரிதான் நீதிமன்றம் சொன்னதில்லை, எல்லாருக்கும் ரத்து தான் பண்ணும். ஆனால் சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா, விஸ்வநாதன் சொல்கிற நீதியரசர் விஸ்வநாதன் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே எடுத்து விசாரணை பண்ணி குண்டாஸ் போட்டதே தப்புன்றார்.
ஓகே. ம்.
யார்? நீதியரசர் சொல்கிறார்.
நீதியரசர்.
சொல்லும்போது சுவாமிநாதன் சொல்கிறாரு.
ம்.
சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால் மற்ற ஒரு நீதிபதி என்ன சொல்கிறாரு, இல்லை அது தப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு நீதிபதிக்கு முரண்பட்ட கருத்து இருக்கிறதுனால இன்னொரு பெஞ்சுக்கு மாற்றுறாங்க.
ஓகே.
அப்போ மூன்றாவதாக ஒரு நீதிபதி விசாரித்து என்ன பண்ணுறாரு, அதாவது குண்டாஸ் போட்டது சரி தவறுன்றது இவ்வளோ அவசரப்பட்டு இந்த வழக்கு மட்டும் தனியாக ஏன் எடுத்து விசாரிக்கணும்? ஏற்கனவே குண்டாஸ் சட்டத்தில் இருந்தால் அந்த வரிசைப்படி வராமல் இவரது மட்டும் முதல்ல எடுத்து விசாரணை பண்ணது தப்பு, அதனால் வரிசைப்பட வரட்டும்னு சொல்லிவிட்டு அவர் தீர்ப்பு சொல்லிடுறார். அப்போது மறுபடியும் வரிசைப்படி குண்டாஸில் வரட்டும் அப்படின்னு விட்டாங்க.
வருது. ஓகே.
அப்போ இந்நிலையில் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் முறையிடுறாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் கொடுக்குது, நீங்கள் இந்த ஹைகோர்ட்லேயே பாருங்கன்றாங்க.
ம். ஓகே.
ஹைகோர்ட்லேயே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சில வழக்குகளுக்கு இன்ட்ரீம் பெயில் மாதிரி கொடுத்துட்றாங்க கொடுத்துட்றாங்க.
ம். ஓகே சார். ம்.
அப்போது இங்கே ஹைகோர்ட்டில் வந்து பார்க்கும்போது அந்த குண்டாஸ் விசாரணைக்கு வரும்போது ரெண்டு நீதிபதிகள் தானாக முன் வந்து என்ன பண்ணுறாங்க, இதை நாங்கள் வழக்கு நடத்த மாட்டோம்னு சொல்லி ஒதுங்கிக்கிறாங்க.
ம்.
ஏதோ ஒரு அடுத்த கா காரணமாக காரணம்.
இருக்கு. ஓகே. ம்.
அப்போ போலீஸ் சொல்கிறதை கேட்கணும், இல்லை கவர்மெண்ட் சொல்கிறதை கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி கேட்க முடியும்? கேட்டோன்னு சொன்னால் தப்பு, நமக்கு சட்டத்தை மீறி செய்ய முடியாதுன்னு ஒதுங்கிக்கிறாங்க.
சட்டத்தை ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு நீதிபதி வந்து விசாரிக்கிறார். விசாரித்து அவர் தெளிவாக சொல்லிடுறாரு. என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க குண்டர் சட்டம் போட்டது தவறு.
ம். தவறு. ஓகே. ம்.
ஒரு குண்டர் சட்டம் போட்டது ஒரு விதி இருக்குது, அந்த விதிக்கு மீறி தமிழக காவல்துறை செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறையை காரி துப்பாத குறையாக வந்து நீதிமன்றத்துக்கு தொடச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த நிமிஷம் அந்த குண்டர் சட்டம் ரத்தாயிடுது.
ம். ஓகே. ம். <laughs> கட் ஓகே.
ரத்தாகுது. ரத்தான உடனே என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாளே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த துப்புன எச்ச கூட காயலை, தொடச்சிக்கிட்டாங்க, காயலை.
ம். <laughs>
காயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, இன்னொரு குண்டர் சட்டத்தை போட்டு அவரை மறுபடியும் சிறையில் அடைக்கணும்னு பார்க்குறது சட்ட விதிக்கு எதிரான செயல் அது.
ஓகே. ஓகே. இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய திட்டம் தான்.
காவல்துறை தமிழக அரசு சொல்லி தானே செய்யும்.
தமிழ். ஆமா.
ஆமாம்.
ம்.
அப்போ இது போல் செஞ்சது தவறு. அப்போ இந்த தவறை வந்து அவங்க உச்சநீதிமன்றத்தை போய் முறையிடுறாங்க. முறையிடும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இந்த இந்த சட்டத்தை ரத்து பண்ணுறீங்களா, இல்லை நாங்களாக ரத்து பண்ணுறோமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தமிழக அரசு சார்பாக இருபது நாளோ இருபத்தஞ்சி நாளோ டைம் வாங்கிக்கிறாங்க.
ம்.
டைம் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஓகே.
அப்போ இந்த இருபத்தஞ்சி நாள் முடிஞ்சு அதை அந்த முந்தானத்து அந்த சவுக்கு சங்கர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது அப்போது குண்டாஸ் வந்து நீங்கள் ரத்து பண்ணுறீங்க பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரத்து பண்ணிட்டீங்களா, குண்டாஸ் இருக்கா?
ம்.
இல்லை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு தமிழக அரசு சார்பாக சொல்கிறாங்க.
ம்.
அதனால் ஒரு கால் தமிழக அரசு சார்பாக அப்படி ரத்து பண்ணாமல் இருந்தால் நீதிபதிகள் தமிழக அரசை கண்டிச்சிருக்கு, காவல்துறையை கண்டிச்சிருக்கு.
ஓகே. ம்.
கடுமையான கண்டனங்கள் வந்து அங்கே பதிவாகிருக்கும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு அவங்களா வந்து முன்ன வந்து அதை ரத்து பண்ணுறாங்க. ஏன்னா சட்ட விதிக்கு எதிரானது இல்லை, பதில் சொல்கிறோம் இல்லையா, பதில் சொல்ல முடியாது இல்லையா, அப்போ பண்ணுறாங்க.
எதிரானது. ஓகே. ம். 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 ம்.
அப்புறம் தான் சவுக்கு சங்கர் வெளியாகிறார். அதாவது அவரை கைது பண்ணது, அவரை அடக்கும், அதாவது அவரை மரண பீதியை ஏற்படுத்தினது, அவரை கையை உடைச்சது, அவரை வழக்குகள் நிறைய போட்டது, பெண் காவலர்களை வச்சு அவரை டீஸ் பண்ணது, இவ்வளோ அட்ராசிட்டியும் ஒரு மனிதன் மீது. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலை குற்றவாளி அல்ல, அல்லது ஒரு கொள்ளை குற்றவாளி இல்லை, ஊழல் குற்றவாளி இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. ஒரு சோசியல் மீடியாவில் உட்காந்து அரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு நபர்.
அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்படி இவங்க செய்கிறது என்பது நிச்சயமாக இது வந்து அரச பயங்கரவாதமாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர வேறு எந்த பார்வையிலையும் இவரை பார்க்கவும் முடியாது.
சார், ஆக்சுவலி யூடியூப் இது ஒரு ஸ்ட்ராங்கான தளமா இப்போ மாறிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களும் இதே யூடியூப்ல பேசி தான் இவ்வளோ பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இதே மாதிரி ஆனா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற ஒருத்தர் யூடியூபரும் இருக்காரு. நான் அவர் பேர் சொல்லலைன்னா கூட உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அவரையும் இவரையும் இப்போ கம்பேர் பண்றாங்க. திமுகவுக்கு எதிராக பேசினால்தான் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. இவர் வந்து ஜென்ரலாவே மனிதர்களுக்கு எதிரான கருத்துக்களை அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஆனா திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அந்த வகையில இவரை வந்து மற்ற கட்சியினர் ஏன் அவர் மேல வழக்கு போட்டு இன்னும் அவரை ஏன் கைது பண்ண ஆரம்பிக்கல அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, அதான் சொல்கிறேனே, திமுக வந்து எப்பவுமே அடக்குமுறையில் நம்பர் ஒன் கட்சி.
ஓகே.
மற்ற கட்சிகள் வந்து அடக்குமுறை பண்ணாது, அப்படியே அதிகபட்சமாக வழக்கு போட்டுருவாங்க.
ம்.
அடக்குமுறை பண்ணுறதுல திமுக மாரி ஒரு கட்சியை நீங்கள் பார்க்க முடியாது. அதுபோல் வந்து தொண்ணூத்தெட்டில் நாங்களும் அப்படி ஒரு அரச பயங்கரவாத அடக்குமுறைக்கு ஆளான நபர்.
ஓகே சார்.
நூறு நாள் எங்களை சிறையில் வச்சு கொடுமையாக தாக்கிய ஒரு கொடூரம் நடந்திருக்கு, நிகழ்வு நடந்திருக்கு.
ம்.
அப்படி அடக்குமுறை கையாளுறதுல திமுக வந்து நம்பர் ஒன்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரை கைது பண்ணுறீங்க, அவர் வீடு சோதனை எதுக்கு பண்ணுறீங்க? வீடு ஏன் சீல் வைக்கிறீங்க?
ம்.
சரி, அவருடைய அலுவலகத்தை ஏன் சீல் வச்சிங்க?
ம்.
இது அடக்குமுறை.
Okay sir. ஆமா.
தவறு பண்ணாருன்னு கைது பண்ணலாம், சீல் வச்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா அடக்குமுறை.
ஆமா.
சரி, அந்த இன்டர்வியூ வந்து எடுத்தாருன்றதுக்காக ரெட்பிக்ஸ் ஜெ Felix ஜெரால்டை நீங்கள் கைது பண்ணுறது உங்களுடைய விதிக்கு உட்பட்ட விஷயமா இருக்கலாம்.
Red fix. ம்.
ஆனால் அவருடைய அலுவலகத்துக்குள்ள புகுந்து அவருடைய அலுவலகத்தெல்லாம் திரு இருந்த கேமராவையும் ஹார்ட் டிஸ்க்கு கே இதெல்லாத்தையும் திருடிட்டு போனது இதெல்லாம் அநியாயம் இல்லையா?
ம். ஆமா. வீட்டில் நடந்த சோதனை எல்லாமே.
எல்லாம் சரி, வீட்டில் சோதனை நடத்துறீங்க, சோதனை நடத்திட்டு அந்த வழக்கு சம்பந்தமான எதனா ஆவணங்கள் இருந்தால் தான் நீங்கள் கைப்பற்றணும்.
ஓகே.
என்ன, அதை விட்டுட்டு அவங்க மனைவி பேரில் இருந்த ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் இது என்ன அநியாயமாக இல்லையா?
ஆமா. ம்.
நீங்கள் வந்து அமலாக்கத்துறை இல்லை, எப்படி சொத்து சேர்த்தீங்க, இந்த சொத்து எப்படி வாங்கினீங்க, என்ன வாங்கினீங்கன்னு சோதனை பண்ணுறதுக்கு அமலாக்கத்துறை இல்லை, நீங்கள் போலீஸ்.
ம். ம். ஆமா.
அவரை என்ன வழக்கில் கைது பண்ணியிருக்கீங்க, அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் வீட்டில் எதனா இருக்கா, இதுதான் சோதனையில் நீங்கள் எடுத்துக்கணும். உண்மையா இல்லையா?
ஆமா சார். இதுதான் காவல்துறை வேலை.
அப்போது அவங்க மனைவி பேரில் அவங்க யாரோ காசு கொடுத்துருக்கலாம், இல்லை திரு ஏதோ திரு இல்லை கொள்ளை கூட அடிச்சிருக்கட்டும், அதே நீங்கள் அமலாக்கத்துறை வந்து இது பண்ணிட்டோம்.
ஓகே. ம். ம்.
நூறு கோடி ரூபாய் அந்த வீட்டில் நீங்கள் சோதனை பண்ணும்போது இருந்தால் கூட கையை தொடக்கூடாது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அமலாக்கத்துறைக்கு தான் அனுப்பணும். இவ்வளோ காசு இங்கே இருக்குது, இவ்வளோ டாக்குமெண்ட் இங்கே இருக்குதுன்னு நீங்கள் அமலா.
ம். ஓகே.
ஆனால் காவல்துறை அவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனது. இதெல்லாம் முழுக்க முழுக்க அரச பயங்கரவாதம்.
ம். ம். ம்.
இப்போ வராக்கின்னு சொல்லி ஒரு பத்திரிக்கை ஆசிரியர் நீங்கள் தெரியும் தெரிஞ்சிருப்பீங்க, அவரு கூட இதேமாரி ஒரு குற்றச்சாட்டில் தான் அவரை கைது பண்ணுறாங்க.
பத்திரிகையாளர். ஆமா. ஆமா சார். ஆமா. கைது பண்ணிருக்காங்க.
கைது பண்ணிட்டு அவருடைய அலுவலகத்தையும் சீலு, அவருடைய அவர் குண்டர் சட்டம்.
அவருக்கும் குண்டர் சட்டம். ம்.
அப்போது இது இது இதுதான் அடக்குமுறைன்ற நான்.
ஓகே. அப்ப திமுகவுக்கு எதிராக பேச யூடியூபர்ஸ்க்கு இதுதான் நிலைமைங்கிறீங்க.
திமுகவுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் திமுகவை பற்றி கூட பேசிங்க.
Okay sir.
பிரதமருக்கு எதிராக பேசிங்க, முதல்வருக்கு எதிராக எந்த எதுவும் நபரும் பேசிங்க. ஆனால் காவல்துறைக்கு எதிராக பேசாதீங்க.
ஓகே. ம்.
பேசலைன்னா உங்களுக்கு இந்த நிலை தான் அப்படின்னு சொல்லி தான் வராக்கி கைது கூட இது ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் பார்க்கலாம் நீங்கள்.
Okay sir. Sir actually இப்போ இன்னொரு ஒரு ரிலீஸும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, செந்தில் பாலாஜி அவர்களோட ரிலீஸ்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்.
தியாகி. ஆ சொல்லுங்கள்.
யா கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள். ஏன் சார் தியாகிங்கிறதுனாலதான் முதலமைச்சர் வரவேற்றிருக்காரு, உதயநிதி போய் வரவேற்றிருக்காரு, அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு, என்னுடைய சகோதரர் வந்துட்டாருன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ஆனா வழக்கு போட்டதே ஒரு டைம்ல திமுகல இருந்து தான் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது.
இப்படி உள்ளே தள்ளிட்டு இவங்கள அது உள்ளே தள்ளும்போது குற்றவாளியாக உள்ளே தள்ளிட்டு அவர் வெளியே வரும்போது தியாகின்னு சொல்லி இவங்களே வரவேற்கிறது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அஜித் பவார் மாதிரி ஒரு ஊழல் பேர் வழி யாரும் இல்லைன்னு பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் மகாராஷ்டிரா தேர்தல் நேரத்தில் பயங்கரமாக பேசினானுங்க.
ம். ம். ஆமா ஆமா சார்.
பேசினாங்களா இல்லையா?
அப்புறம் இந்த வாஷிங் மிஷின்
கடுமையாக எல்லாமே சொல்லி பேசினாங்க. அதன் பிறகு அதே தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி ஆளும்போது கொஞ்சம் எம்எல்ஏக்கள் தேவைப்படுது. அதுக்கு அஜித் பவார் என்ன பண்ணுறாரு, தேசியவாதி காங்கிரஸ்லேருந்து சில எம்எல்ஏக்களை கூப்பிட்டு வந்து பாஜகவுக்கு ஆதரிக்கிறார்.
ஆ
அவர் என்ன பண்ணுறாரு, உத்தம புத்திரன் ஆகிறார்.
ஓகே.
அதேமாரி தான் திமுக. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் பாஜக திமுக.
திமுக. ஓகே.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகமுடியோடு உலா வருவாங்க.
ம் ம்.
ஆனால் அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது இருக்கிற முகமுடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகம் முக முகத்தை பார்த்தீங்கன்னா அது மக்களுக்கு ஆதரவான முகமாக இருக்கும்.
ஓகே.
ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் ஒரு முகமுடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகம் பார்த்தா கொடூரமாக கொடுமையாக இருக்கும். அந்த கொடூர முகத்தை தான் திமுக காட்டுது.
இப்போ ஆனா அந்த செந்தில் பாலாஜியோட ரிலீஸ்ல கூட கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் உள்ள இருந்திருக்கார் சார். பெயில் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகளோட தான் அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமைச்சரவையில மாற்றம்னு கொஞ்ச நாளாவே இந்த பேச்சுக்களும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை செந்தில் பாலாஜியோட ரிலீஸ் நடக்க போகுது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் இந்த அமைச்சரவையில மாற்றம் அப்படிங்கிற அந்த தகவல் வெளில ஆரம்பிச்சுதா?
அதாவது செந்தில் பாலாஜியை வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாஜகவினுடைய ஒரு அரசு பயங்கரவாதம் செந்தில் பாலாஜிக்கு மீது சுமத்தப்பட்டது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா. ம்.
அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி உத்தம புத்திரன்னு சொல்ல முடியாது நம்ம. அவர் ஊழல் பேர் வழி தான்.
ஓகே.
ஊழல் இல்லாமல் இவ்வளோ கோடிகள் அவரால் சம்பாதிக்க முடியாது இல்லைங்களா?
ம்.
ஊழல் பேர் வழி தான்.
ம்.
அவருக்கு வந்து நாயகன் பட்டம் கொடுக்குறதெல்லாம் திமுகவுனா கொடுக்கலாமே தவிர மக்கள் கொடுக்க மாட்டாங்க.
Okay sir.
திமுக கொடுக்கும். ஏன்னு சொன்னால் திமுகவுக்கு அவர் நாயகன்.
ம்.
ஏன்னு சொன்னால் திமுக குடும்பத்தை, அதாவது முதல்வர் குடும்பத்தையும் திமுகவினுடைய முக்கிய அமைச்சர்களையும் அவர் வந்து வாக்குமூலத்தில் வாய் விட்டுருந்தாலும் ஒட்டுமொத்த திமுகவும் அமலாக்கத்துறை கட்டுப்பாட்டில் போயிட்டு இருக்கும்.
ஓகே.
அதை வந்து என்ன பண்ணார், வாய் திறக்காமல். ஏன்னு சொன்னால் அவர் வகித்த துறைகள் வந்து அவ்வளோ முக்கியமான துறைகள்.
போக்குவரத்து, மின்சாரம்,
மின்சாரத்துறை, மின்சாரத்துறை, அப்புறம் வந்து மெயின் இன்றைக்கி வந்து தமிழகத்தின் ஊற்றாக செயல்படக்கூடிய காசு வரக்கூடிய டாஸ்மாக்கு, எல்லா துறையும் அவருடைய கட்டுப்பாட்டில்.
காசு.
அதிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை அவர் சரியான முறையில் கொடுத்தார், திமுகவுக்கு கொடுத்தார்,
ஓகே. ம். திமுகவுக்கு உண்மையா இருந்தாரு.
திமுகவுக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் தான் அவர் வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அதனால் வந்து அவ்வளோ காசையும் கொடுத்தது அமலாக்கத்துறையில் விசாரணையில் இவ்வளோ காசு அடிச்சிங்களே என்ன பண்ணீங்கன்னு சொன்னால், நான் இவ்வளோ காசு உதயநிதிகிட்ட கொடுத்துருக்கேன், இவ்வளோ காசு சபரிசிங்கிட்ட கொடுத்துருக்கேன், இவ்வளோ காசு முதல்வர்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னால் ஒட்டுமொத்த திமுகவும் அமலாக்கத்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருக்குமா இல்லையா?
ம். ஆமா.
அப்போ அதெல்லாம் சொல்லாமல் அவர் வந்து திடகாத்திரமாக வந்து அந்த விசாரணையை எதிர்கொண்டு சிறையில் இருந்து வெளியே வந்திருக்காருன்னா அப்போ அவங்க பார்வையிலே தியாகியாக நாயகனாக தான் தெரிவார்.
ஓகே. ஆனா மக்களின் பார்வையில தான் என்ன அப்படின்னு கேக்குறீங்க.
Question mark.
Question mark. Sir, இதே மாதிரிதான் அதிமுகவுடைய அந்த பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்களும் வந்து குற்றவாளின்னு சொல்லி ஜெயில இருந்து அதுக்கப்புறமா மேல்முறையீடு பண்ணி அதுக்கப்புறம் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சு பட் அதுக்கப்புறம் அவங்க தவறிட்டாங்க. ஸோ அந்த டைம் அவங்க குற்றவாளியா இருக்கும் போது பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சரா தொடர்ந்தார். ஆனா செந்தில் பாலாஜியோட விஷயத்துல அப்படி கிடையாது. அவர் முதலமைச்சரா இல்லைனாலும் ஒரு அமைச்சர் தான்.
இப்போ அவருக்கு அமைச்சரவையில் சேர்ந்தார்னா கூட மறுபடியும் ஆளுநருக்கு முன்னாடி நின்று அவர் பதவி பிரமாணம் எடுக்கணும்.
சேர்ந்தார் கூட. ஆ பதவி பிரமாணம். ஓகே. என்ன துறை கொடுப்பாங்களா? இதே அதே மின்சாரமோ இல்ல இந்த மதுவிலக்கு துறையை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அதையும் தாண்டி பொறுப்புகள் கிடைக்குமா?
பெரும் அதையும் தாண்டின்னு சொன்னால் துணை முதல்வர் கொடுக்கணும், அது ஸ்டா உதயநிதி விட மாட்டான்.
ஓகே.
அதையும் தாண்டணும்னு சொன்னால் முதல்வர் போஸ்டிங் கொடுக்கணும், அதுதான் கஷ்டம்.
<laughs>
அதனால் ஏற்கனவே இருந்த பொறுப்புகள் வந்து நிச்சயம் கொடுக்கப்படும், கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது.
கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு வெளியே வந்தவுடனே அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த கட்சியினுடைய தன்மை என்னென்னு மக்களுக்கு புரிஞ்சிடும்.
ம்.
அப்போ இது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான்.
ஓகே.
ஆனால் திமுக செந்தில் பாலாஜியை விடுற மாதிரி இல்லை.
ம் ம் ம்.
திமுகவுடைய மூத்த அமைச்சர்னு சொல்லக்கூடிய K N Nehru K N நேருவாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், எம்ம எல்லா நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க.
Duraimurugan, பொன்முடி,
எல்லாரும் போய் உதயநிதி ஸ்டாலினை தான் போய் பார்க்குறாங்க. உதயநிதி ஸ்டாலின் இவங்களை போய் பார்க்கல. ஆனால் நேற்று செந்தில் பாலாஜியை வந்து உதயநிதி ஸ்டாலினே போய் சந்தித்து பேசியிருக்காருன்னு சொன்னால் அப்போ செந்தில் பாலாஜியுடைய முக்கியத்துவம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்றது ஒரு கேள்வி வருதா இல்லையா?
உதயநிதி.
செந்தில் பாலாஜி வந்து திமுக ஆரம்பத்து காலத்துலேருந்து கஷ்டப்பட்டு இருக்கார், உழைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதுவும் முடியாது.
ம் ம்.
ஏன்னா அதிமுகவில் இருந்தார், அப்புறமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தார், இப்போ சமீபமாக தான் இந்த தேர்தலுக்கு முன்னாடி திமுகவில் இணைந்தார்.
திமுகல இருக்கார். ஆமா.
அப்படியாப்பட்ட நபருக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னு சொன்னால் அப்போது இதுதான் முக்கிய காரணம். என்னென்னா அவர் செஞ்ச ஊழலில் க சரியான பங்களிப்பை கொடுத்துருக்காரு.
ஓகே. ஊழல்.
ஆனால் மறுபடியும் அவருக்கு அந்த பொறுப்புகளை ஒப்படைச்சோன்னா நமக்கு வர வேண்டிய காசு சரியான முறையில் வரும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவரை நாயகன் ரேஞ்சுக்கு வச்சு பார்க்குறாங்க.
ம். அண்ட் அதே மாதிரி துணை முதலமைச்சரா உதயநிதி வரணுன்றதுக்கு முன்மொழிகிறது செந்தில் பாலாஜி ஒருத்தர். ஆனா மூத்த நிர்வாகிகளுக்கும் அவருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு திமுக சொல்றாங்களே.
இல்லைம்மா, துணை முதல்வர்ன்றது அது ஒரு பெரிய போஸ்டிங்கெல்லாம் இல்லை, அது ரெகக்னைஸ் போஸ்டிங்கே இல்லை.
அப்படியே சார் அதுக்கு அவ்வளோ பிரச்சனைகள், பேச்சுக்கள், புகார்கள் வருது.
அது என்னென்னா கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும்போது இது ஸ்டாலின் வந்து சண்டை போட்டுட்டே இருக்காருன்னு அவரை துணை முதல்வர் ஆக்கினாப்புல யார்?
சரி, கலைஞர்.
கலைஞர்.
ஆ.
அதேமாரி இப்போ எதுனா சண்டை நடக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம், பெரிய இடத்து சவகாசம் இல்லையா?
ஓகே. <laughs> ஓகே சார்.
ஆனாலும் நீ முதல்வர் பதவியை நீக்கி விலகு, நான் இது நடத்துகிறேன், சும்மா நீ முதல்வர்ன்ட்டு எதுவும் வேலைக்காகாமல் இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே மிரட்டலாம்.
ம்
அந்த சமாதானத்துக்காக வந்து கொடுக்கப்படக்கூடிய ஒரு துணை முதல்வர் பதவியாக கூட இருக்கலாம். அது ஏன்னு சொன்னால் பெரும்பாலும் அது வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தான் அது.
ம் ம். ஓகே, துணை முதலமைச்சருங்கிறது.
ஆமாம், இப்போ எடப்பாடியும் இபிஎஸ் ஓபிஎஸ் சண்டை போடும்போது இபிஎஸ் முதல்வர், அவர் துணை முதல்வர் ஆக்குனாங்க.
ம் ம். அது இரட்டை தலைமை, அதனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா சார்?
இல்லை, எல்லா இடத்துலையும் இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஒற்றை தலைமை தான், அஞ்சு துணை முதல்வர் ஏன் ஆக்குனாரு?
உட்கட்சி பூசல் ஆயிடும்ன்றதுனால. ஓகே
அவங்களுக்கு அந்த பதவி அது வந்து ரெகக்னைஸ் இல்லை. அது ஆளுநருக்கு முன்னாடி நின்று நான் துணை முதல்வராக பதவி ஏற்கிறேன்ற பதவியெல்லாம் ஏற்பெல்லாம் பண்ண முடியாது. அது முதல்வராக நியமிக்கிறது தான், அது அது நியமன போஸ்ட் தான் அது.
ஓகே ஓகே.
அதனால் அது வந்து இல்லாமலேயே வந்து உதயநிதி ஸ்டாலின் முழு கட்டுப்பாடு கட்சியும் ஆட்சியும் அவருடைய கட்டுப்பாடில் தான் இருக்கும்போது அவருக்கு அது ஒரு பிரம்மாண்டம் இல்லை.
ம் ம் ஓகே. அண்ட் அதே மாதிரி சார், அண்ணாமலை விசஸ் செந்தில் பாலாஜி அந்த இஷ்யூ நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். இது செந்தில் பாலாஜி ஜெயில வச்சிருந்தா அந்த தொகுதியில அண்ணாமலை ஈஸியா நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது அந்த கொங்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும். பட் அவரும் ஜெயிக்க முடியல. செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து எங்க அண்ணன் ஜெயிச்சிட்டாருன்னு போஸ்டர் அடிச்ச தொண்டர்களும் இருந்தாங்க. சோ அந்த வகையில அண்ணாமலை செந்தில் பாலாஜி இப்போ மறுபடியும் இது இந்த பிரச்சனை நீடிக்கும் நினைக்கிறீங்களா கொங்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா அவர் அங்க ஸ்ட்ராங்குங்கிறாங்களே செந்தில் பாலாஜி.
இல்லை, அது வந்து அண்ணாமலை என்னும்போது அண்ணாமலை தனி மனிதன் இல்லை, அது பாஜகன்னும் போது தான் பார்க்கணும்.
ம்
பாஜகன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கெல்லாம் வரவேற்பு இல்லை தமிழகத்தில் பொறுத்தவரையிலும். அவங்க பேசிக்கலாம், அவங்க ஏதோ மத்தியில் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக ஆட்சியில் இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக சில இது இருக்குது.
ம்
என்ன சொல்லுவீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே எல்லாமே அந்த கொங்கு மண்டலம் முழுக்க வியாபார ஸ்தலம் அது.
ஓகே ஓகே. ம்
அதனால் மத்திய அரசு பகைச்சிக்காமல் அப்படியே காலத்தை ஓட்டணுன்ற அடிப்படையில் தான் அங்கே ஓடிட்டு இருக்கே தவிர, அங்கே பாஜக ஆட்சியில் மத்தியில் இல்லைன்னு சொன்னால் டோட்டலாக ஜீரோ இவங்க தமிழ்நாட்டில்.
சரி சார்.
இப்போ அதனால் நீங்கள் வந்து நீங்கள் செந்தில் பாலாஜியை கூட்டும் போய் நீங்கள் அண்ணாமலையோட ஒப்பிட முடியாது, அண்ணாமலையோட ஒப்பிட முடியாது.
ம்
செந்தில் பாலாஜி வந்து அடிக்கிற கொள்ளை காசில் வந்து தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காப்புல. அதனால தான் அவருக்கு வந்து இன்றைக்கி அவர் ஜெயிலுக்கு போனாலும் சரி, ஜெயிலேருந்து வெளியே வந்தாலும் சரி, அவருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது, வரவேற்பு இருக்குது இல்லைங்களா?
ஓகே. தொண்டர்கள் பாத்துக்கிறாங்க. ஓகே. ம் புழல் சிறையில அவ்வளோ கூட்டம்.
நான் அடிக்க நான் நான் கொள்ளை அடிக்கிறேன்னு சொன்னால் நானே சாப்பிட்டுட்டு இருந்தேன், என் கூட இருக்கவன் எத்தனை நாள் இருப்பான், போடா இவனே திங்கிறான் நம்ம எதுக்குடான்னு போயிட்டே இருப்பான்.
ம்
அப்போ அடிக்கிற காசில் இவர் கட்சிக்கும் கொடுக்குறாரு, தானும் எடுத்துக்கிறாரு, தொண்டர்களுக்கும் கொடுக்குறாருன்றதை நீங்கள் பார்க்கணும்.
அதனால புழல் சிறையில அவ்வளோ கூட்டம்.
அது வந்து திமுக தலைமை சொன்னால் போக தானேம்மா செய்வாங்க.
ஓகே.
ஏன்னா ஸ்டாலினே வந்து தியாகி வராரு வரவேற்கணும்னு சொல்லிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து திமுக தொண்டை அங்கே யாருன்னா போகாமல் இருப்பானா?
அதான் இந்த பொய் வழக்கையும் நான் சரி செஞ்சிருவேன் தான் சார் அண்ணா செந்தில் பாலாஜி சொல்றாரு. அது திரும்ப திரும்ப அவர் பொய் வழக்குன்னு தான் சொல்றாரு.
அது நீதிமன்றம் தான் முடிவு எடுக்கணும். பொய் வழக்காக இருந்தாலும் அப்போ நீங்கள் ஏன் காம்ப்ரமைஸ் ஆனீங்க?
ம்
அதானே கேள்வி கேட்டு இப்போ ரெண்டாவது அவர் ஜெயிலுக்கு போனார். காம்ப்ரமைஸ் தானே மெயின்.
ம்
இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு அரசு உயர் பதவியில் இருக்கீங்க, நீங்கள் பல பேர்கிட்ட காசு வாங்கி வேலைக்கு சேர்த்துருக்கீங்கன்ற குற்றச்சாட்டு, அந்த அடிப்படையில் தான் வழக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது திடீர்னு உங்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்தியவங்களே கா புகாரை வாபஸ் வாங்குறாங்கன்னு சொல்லும்போது அதை காரணம் காட்டி தமிழக அரசு நீதிமன்றம் மூலிமா அவர் நம்மளை விடுதலை ஆகிறார். அப்போது ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. இவர் காசு வாங்கினாருன்றது தான் இவர் மீது குற்றச்சாட்டு. அப்போ புகார் சொன்னவர்களே வந்து எங்கள் காசு வந்துச்சு, நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்குறோன்னு சொன்னால் அப்போ இவர் காசு வாங்கினது உறுதியாக்கப்படுது.
உறுதி. ஆமா.
அதனால் இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணும்போது மேல்முறையீடுல விசாரணை பண்ணுங்கன்னு அனுப்பிச்சிடறான் அமலாக்கத்துறைக்கு.
ம் ம் ம்
அதனுடைய எதிரொலி தான் இவர் சிறைக்கு போகிறாரு.
ஓகே.
ம்.
அதனால் இது உண்மை, மெய், பொய் இதெல்லாம் இந்த கதையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ம். சார், இவ்வளோ நேரம் வந்து இந்த அரசியல் சம்பந்தமான கேள்விகள் எல்லாமே அடுத்தடுத்து கேட்கப்பட்டது காரணம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்து தான் என்ன நடக்கும் அப்படின்றது மக்களுக்கு அதிகமான ஆர்வமும் இருக்கு. அடுத்தடுத்து சவுக்கு சாரும் ரிலீஸ் ஆயிட்டாரு, செந்தில் பாலாஜி அவரும் ரிலீஸ் ஆயிட்டாங்க. மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஸோ அப்போ எப்படிப்பட்ட மாற்றம் அமைச்சரவையில் இருக்க போது? ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டு இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோம் சார். பட் நிகழ்ச்சியில கலந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
ம்.